வணக்கம், நான் Saraswathi Mohanraj பேசுகிறேன். இப்போ இது வந்து நான் வச்சுருக்கிற சின்ன கார்டன். இதில் வந்து கப்பல் மிளகாய் வச்சுருக்கேன். இந்த பாருங்க, இப்படி வா. இது வந்து ரெண்டு செடி. இதோ இது வந்து ரெண்டு செடி. இந்த செடியில் வந்து மிளகா வந்து வைக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இப்போ தான் வச்சிருக்கு. இதோ இப்படி. இப்போ இந்த மிளகா வந்து பறிக்க போகிறேன். நல்லா பழுத்துருச்சு, அதனால் இதை பறிக்கிறேன். பறித்து காய வச்சு இதை வந்து நம்ம இந்த மாதிரி பறிச்சிட்டோம்னா பழுத்ததை, நல்லா பழுத்ததை இந்த மாதிரி காயணும். இதை காய வச்சு இந்த செடியிலே காய விட்டேன். இதை இந்த மாதிரி காய வச்சு இதிலேருந்து இந்த இது மாதிரி தான் இருக்குது பாருங்கள். இது மாதிரிலாம் காய வச்சுட்டா இதில் வந்து விதை இருக்கும். இந்த விதையை வந்து நம்ம நாற்று விட்டோம்னா முளைக்கும். அதுலேருந்து தான் நான் எடுத்து வச்சேன். இதை பிரிச்சிடுறேன். கப்பல் மிளகானா இப்படி இப்படி இருக்கும், இந்த மாதிரி மேலே காய்க்கும். சாதா மிளகானா இதோ இப்படி காய்க்கும், கீழ் பக்கமாக காய்க்கும். கப்பல் மிளகானா மேல் பக்கமாக அது இருக்கு பாருங்க. இதோ இந்த மாதிரி காய்க்கும். இப்போ இதை நான் பறித்து காட்டுறேன். இதோ எல்லா பழத்தையும் பறிச்சிடுறேன். ஏன்னா காஞ்சி கீழே விழுது. இதோ நான் வரேன். அந்த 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 கேனில் விழுந்திருக்கு பாருதோ. இதோ இந்த மாதிரி இவ்வளோ மிளகா காய்ச்சிருக்கு. இதுதான் இது கப்பல் மிளகாய். இப்படி காய்க்கிறது கப்பல் மிளகாய். இந்த காய்ச்சிருக்கு பாருங்க. இது இப்போது இதில் வந்து பூ வைக்கும். நம்ம வந்து கேனில் வச்சோம்னா, தொட்டியில் வச்சோம்னா இது வந்து பூ வைக்கும். இதில் வந்து இந்த மாதிரி சும்மா லேசாக ஃப்ரெஷ் பண்ணி விடணும். இதை கொஞ்சோண்டு அமுக்கி விட்டோம்னா அந்த பூவெல்லாம், நான் அந்த மாதிரி தான் அமுக்கி விட்டேன் எல்லா பூவையும். இந்த மாதிரி லேசாக இந்த இப்படி அமுக்கி விட்டா காய் வைக்கும். அந்த இதை வந்து காய வச்சு இந்த செடிக்கு கீழவே போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து இப்போ தான் முளைக்க போட்டிருக்கேன். இது வெறும் தேங்காய் நார், தேங்காய் நார் அது மாதிரி தான் இதில் போட்டேன். கிட்ட கம்மி. வெறும் தேங்காய் நாரில் எந்த விதை போட்டாலும் முளைச்சிக்கும். இந்த மாதிரி இது மாதிரி இன்னும் நல்லா உயரமாக ஆனதுக்கப்புறம் ஒரு 10 நாள் 20 நாள் வளர்ந்ததுக்கப்புறம் இதை நம்ம வந்து ஒரு தொட்டி ரெடி பண்ணி அதில் கீழே இலை தழைகளை போட்டு மேலே மண்ணை போட்டு இதை பிடுங்கி அதில் நட்டோம்னா துளுத்துக்கும். இதை வந்து இப்போது நான் வேணுன்றவங்களுக்கு இதை தனியாக பிடுங்கி நான் வந்து ஒரு டம்ளரில் போட்டு நான் துளுக்க வச்சு தான் கொடுப்பேன். அது எப்படின்னா இதோ இங்கே வச்சிடுறேன். வேணுன்றவங்க சொல்லுங்கள். இது ஒரு 10 நாள் ஆகும். இது வந்து எடுத்து ஒரு டம்ளரில் நட்டு அது பொழைச்சதுக்கப்புறம் நான் அனுப்புவேன். இப்போ சீடு வேணும்னா, இந்த விதை வேணும்னா இப்போ மட்டும் அனுப்பிடுவேன். இந்த மாதிரி தான். இது வந்து எல்லாமே டிசம்பர். இது வந்து கட்டிங்ஸு கிளை. இது வந்து கிளை, கனகாம்பரத்தோட கிளை பச்சை கட்டிச்சு பாருங்க. இந்த மாதிரி பச்சை கட்டி இதெல்லாம் வந்து துளுத்ததுக்கு அப்புறம்தான் நான் வந்து அனுப்புவேன். இதெல்லாம் வந்து விர விழுந்து முளைச்ச கனகாம்பரம். இது டிசம்பர். இதெல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் தரேன். அப்படி இல்லை கட்டிங்ஸ் வேணும்னா தரேன். எனக்கு வெளியே வந்துடும்.